முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டும் கேரளத்தின் சதித்திட்டத்துக்கு மத்திய அரசு ஒப்புதல் தரக்கூடாது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முல்லை பெரியாற்றின் குறுக்கே புதிய அணை கட்ட தீர்மானித்துள்ள கேரள அரசின் நடவடிக்கை உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என குறிப்பிட்டுள்ளார். முல்லை பெரியாறு அணை வலுவிழந்து விட்டதாக கூறி அணையை இடிக்க ஒப்புதல் வழங்குமாறு கேரள அரசு தாக்கல் செய்த விண்ணப்பத்தை மத்திய சுற்றுச்சூழல் தள்ளு தள்ளுபடி செய்யாமல் வல்லுநர் குழுவின் ஆய்வுக்கு அனுப்பியது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயல் என அன்புமணி சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் கேரள அரசின் சதி திட்டத்தை மத்திய அரசு புரிந்து கொண்டும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் முக்கிய அம்சங்களை உள்வாங்கியும் கேரள அரசின் கோரிக்கையை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும், மேலும் பேபி அணையை வலுப்படுத்த தடையாக அப்பகுதியில் உள்ள சுமார் பதினைந்து மரங்களை வெட்ட உடனடியாக அனுமதி அளிக்கும்படி கேரள அரசுக்கு மத்திய அரசு ஆணையிட வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார். வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை மழை பொழிந்து வருகிறது. அதே சமயம் தமிழகத்தின் பல இடங்களில் கனமழையும் பொழிந்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்று கனமழை முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வரும் இருபத்தாறாம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. ராமநாதபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சுவாமி தரிசனம் செய்தார். பரமக்குடி அடுத்த யமனேஸ்வரத்தில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா நிறைவு பெற்றதை அடுத்து வைகாசி வசந்த திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் கலந்து கொண்ட ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் மரியாதை அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.